அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் free tailoring class வந்து இப்போ திருப்பி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா ப்ளவுஸில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான். ஏற்கனவே நம்ம blouse பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ப்ளவுஸில் வரக்கூடிய டவுட்ஸுக்கும் நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து புது சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கீங்க. அவங்க வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ அது எல்லாமே கலெக்ட் பண்ணி இப்போ ஒரு blouse அப்படின்னா அதில் என்னென்ன அளவுகள் இருக்கோ, அதில் எது முக்கியம், எங்கெங்கே சேஞ்சஸ் வரும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஆம்ஹோல் உயரம், ஆம்ஹோல் ரவுண்டு, இது அதே மாதிரி நெக்குக்கு தகுந்த மாதிரி எப்படி ஆம்ஹோல் உயரம், ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வீடியோஸை ஃப்ரீயாக பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு blouse அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஆம்ஹோல் உயரம், ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆம்ஹோல் ரவுண்டு தான் உங்களுக்கு கை வந்து கரெக்டாக ஷோல்டரில் உட்கார்றதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அது டைட்டாக இருந்ததுன்னா கை மேலே வராது, அது லூஸாக இருந்ததுன்னா அக்குள் சைடில் உங்களுக்கு நல்ல லூஸ் கொடுக்கும், blouse வந்து ஃபிட்டிங் இருக்காது. இதுவே ஆம்ஹோல் உயரம் வந்து நம்ம ரொம்ப கம்மியாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம அந்த சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த ப்ளஸ் மார்க் வரும் இல்லையா, அது வந்து கரெக்டாக அக்குள்ளே உட்காராமல் கைப்பக்கம் வந்து வரும் உங்களுக்கு. அதுவே உங்களுக்கு ஆம்ஹோல் உயரம் நீங்கள் அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ப்ளஸ் மார்க் வந்து அக்குள்ளே உட்காராமல் நமக்கு பாடி பீஸ் சைடில் நமக்கு வந்து அந்த ஜாயிண்ட் வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அப்போ அந்த ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ தான் எடுக்கலாம், எந்த சைஸுக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சார்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்துருப்போம், இந்த ஃபார்முலாவில் நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்குது, அதில் யார் யாருக்கு என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஆம்ஹோல் உயரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செஸ்ட் ரவுண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ரெடி அளவு, அதாவது நீங்கள் நேரடியாக ஒருத்தர் அளவு எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ செஸ்ட் ரவுண்டு இருக்கோ அந்த அளவு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இது பஸ்ட் ரவுண்டு கிடையாது, அளவு ப்ளவுஸில் எடுக்கக்கூடிய செஸ்ட் ரவுண்டும் கிடையாது. ஓகேவா? நேரடியாக ஒருத்தர் அளவு எடுக்கிறது தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். எந்த ப்ளவுஸுமே ஒருத்தருக்கு செட் ஆகலை, அளவு blouse எதுவுமே சரியாக இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் நேரடியாக ஒரு அளவு எடுத்து ஒரு blouse வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள் என்னுடைய மெஷர்மெண்ட்டு படி. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு செஸ்ட் ரவுண்டு எடுத்துக்கோங்க, அதாவது மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவு வந்து இப்போ ஒரு 36 அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் 6ஆக டிவைட் பண்ணுங்கள். 6ஆக டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு 6 6 36 அப்படிங்கிறது வரும். இதை வந்து நம்ம என்னவா எடுத்துக்கலாம், ஆம்ஹோல் உயரமாக எடுத்துக்கலாம். இதையே நீங்கள் ஷோல்டராகவும் எடுத்துக்கலாம். ஷோல்டருக்கும் சேம் இதே ஃபார்முலா தான் உங்களுக்கு. இப்போ 36 வரைக்குமே நீங்கள் ஷோல்டரோடைய அளவும் ஆம்ஹோல் உயரத்தோட அளவும் ஒரே அளவு வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு சரியாக வந்து வரும். இதுவே ஒரு 38 40க்கு மேலே போயிருச்சு அப்படின்னா இந்த ஆம்ஹோல் உயரம் உங்களுக்கு இந்த ஃபார்முலா படி போட்டிங்கன்னா கொஞ்சம் குறைக்க வேண்டியது இருக்கும். அதே சமயம் ஈஸ் அலவன்ஸ் யாருக்கு எக்ஸ்ட்ரா சேர்க்குறீங்களோ அவங்களுக்கு இந்த ஆம்ஹோல் உயரம் கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் அதை பற்றி சொல்லிடுறேன்.
இப்போது என்னென்ன ஃபார்முலாங்கிறத மட்டும் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ மார்பு சுற்றளவை 6ஆக டிவைட் பண்ணோன்னா 6 இன்ச் வருது. இதையும் நீங்கள் என்ன செய்யலாம், ஆம்ஹோல் உயரமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது கூட நீங்கள் ஸ்டிச்சஸ்க்கு சேர்க்கணுமா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இப்போ உயரம் மார்க் பண்ணுறோம், மேலே கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு தையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். மற்ற எல்லா அளவுகளுக்குமே தையலுக்குன்னு சேர்க்குறோம். ஆனால் இந்த ஆம்ஹோல் உயரத்துக்கு மட்டும் தையலுக்குன்னு நீங்கள் அலவன்ஸ் விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆம்ஹோல் உயரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது நமக்கு இங்கே ஷோல்டர் மார்க் பண்ணுறோம். இது வந்து ரெடி அளவு, அது ஸ்டிச்சஸ்க்கு. அது மாதிரி இது வந்து ஃபோல்டிங் சைடு அப்படின்னு பார்த்தாலும் இந்த இடத்துல நம்ம இப்படி ஆம்ஹோல் வரைகிறோம். இங்கேருந்து இடுப்புக்கு வந்து நம்ம லைன் போடுறோம் அப்படின்னு வைங்க. இது வந்து கீழே ஸ்டிச்சஸ்க்கு, இது சைடு ஸ்டிச்சஸ்க்கு இப்படி இருக்குது. இதில் வந்து நம்ம இந்த ஆம்ஹோல் உயரம் இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம ஸ்டிச்சஸ்க்கு சேர்க்க வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்டிச்சஸ்க்கு தேவையில்லை. எப்போ நீங்கள் வந்து அதில் சேஞ்சஸ் வரும்னா, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஷோல்டர் ஜாயிண்ட்டும் சரி ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் சரி நான் ஆஃப் இன்ச்சில் தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். ஆஃப் இன்ச்சுக்கு தான் உங்களையும் ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் ஆஃப் இன்ச்சுக்கு நீங்கள் ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஆம்ஹோல் உயரத்தில் நீங்கள் தையலுக்குன்னு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இப்போ இங்கே ஆஃப் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே இது இங்கேயும் நம்ம ஆஃப் இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த லைனை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்க, இந்த ரெண்டு லைனையும் மறந்துடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம என்ன செய்கிறோம், கிட்ட காமிக்கிறேன். ஓகேவா? அப்போ இங்கேயும் இந்த ரெண்டு லைன் வருதுல்ல உங்களுக்கு, இந்த ரெண்டு லைனையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அப்போ இது ரெடி அளவு அப்படின்னா இது ஸ்டிச்சஸ்க்கு, இது ரெடி அளவுனா இது ஸ்டிச்சஸ்க்கு, இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு ஈக்குவல் ஆகிடும். அதனால் ஆம்ஹோல் உயரத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ்க்குன்னு எதுவும் எடுக்க வேணாம். நமக்கு ஃபார்முலா படி என்ன இருக்கோ நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது நெக்ஸ்ட்டு அடுத்த ஃபார்முலா வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்பு சுற்றளவை நீங்கள் என்ன செய்யணும்னா 8ஆல் டிவைட் பண்ணணும். 8ஆல் டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. 4.5 அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். 36 8ஆல் டிவைட் பண்ணால் 4.5 இன்ச் வரும். இது கூட 1 இன்ச்சு சேர்த்து 5.5 இன்ச் நீங்கள் ஆம்ஹோல் உயரமாக நீங்கள் வந்து வைக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு அளவில் இப்போ இது வைக்கணுமா இது வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அடுத்தது மூணாவதாக ஒரு ஃபார்முலா இருக்குது, அது என்னங்கிறத பார்ப்போம். நேரடியாக நம்ம அளவு எடுக்கும்போது மொத்த ஷோல்டர்னு ஒரு அளவு எடுப்போம். அதாவது இப்போ ஒருத்தரை நிற்க வைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஷோல்டர் இப்படி இருக்குது. நாம் இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் ஒரு அளவு எடுப்போம் இல்லையா? பேக் சைடு நிற்க வச்சு நம்ம வந்து அளவு எடுப்போம். இது டு இது இந்த ஃபுல் ஷோல்டர் என்ன அளவு இருக்கும். ஓகேவா? மொத்த ஷோல்டர் என்ன இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 16 இன்ச் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிறேன். இந்த 16 இன்ச்சை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணணும். ஏன்னா நம்ம இங்கே ஃபோல்டு பண்ணி தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். அப்போ 8 இன்ச் அப்படிங்கிறது வருது. இந்த 8 இன்ச்சிலேருந்து நீங்கள் நார்மலாக நான் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன் ஒரு நார்மலான ஒரு கழுத்து இறக்கமுள்ள ப்ளவுஸுக்கு. இந்த 8 இன்ச் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க, ஒரு காலர் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே போட் நெக்குக்குமே நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இதிலிருந்து நீங்கள் கழுத்து இறக்கம் இருக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா கழுத்து இறக்கம் வந்து ஒவ்வொரு இன்ச்சு நீங்கள் இறக்கும்போது அதுக்கு வந்து நீங்கள் 1/4 இன்ச் அப்படிங்கிறது நீங்கள் மைனஸ் பண்ணணும். அப்போ 2 இன்ச் அப்படின்னா 1/2 இன்ச்சு, அதுவே 4 இன்ச் அப்படின்னா நீங்கள் 1 இன்ச்சு, இதுவே 8 இன்ச் அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு. ஓகேவா? அப்போ நீங்கள் இது வந்து கழுத்துடைய இறக்கம், இது வந்து நீங்கள் குறைக்க வேண்டிய அளவு, இந்த அளவுல இருந்து நீங்கள் குறைக்க வேண்டிய அளவு. இப்போ 8 இன்ச் வந்து நம்ம கழுத்து இறக்கம் வைக்கிறோம் அப்படின்னா 2 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். இந்த 2 இன்ச்சை இது கூட மைனஸ் பண்ணும்போது நமக்கு 6 இன்ச் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? இதில் நீங்கள் கழுத்து இறக்கம் எவ்வளோ வைக்கிறீங்கிறத பொறுத்து இந்த ஷோல்டர்லேருந்து நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு வரக்கூடிய அளவை நீங்கள் ஷோல்டருடைய அளவாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம ஷோல்டருக்கு நான் இது வந்து நான் சொல்லியிருக்கேன். இதுவே நம்ம ஆம்ஹோல் உயரமாகவும் நீங்கள் இதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது டைரெக்டாக ஆம்ஹோல் உயரத்துக்கு வந்து நம்ம இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நான் ஷோல்டர்லேருந்து வரக்கூடிய அளவையே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆம்ஹோல் உயரமாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் 3 டைப்பில் நீங்கள் ஆம்ஹோல் உயரம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கலாம். நாலாவது நீங்கள் அளவு blouse இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ நம்ம அதை அப்படியே எடுத்துக்குவோம். இப்போ நம்ம நேரடியாக அளவுகள் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த 3 ஃபார்முலாவை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் 3 டைப்பில் வந்து நான் இதை சொல்லியிருக்கேன். இதில் யாருக்கு எது வந்து வைக்கணும், என்ன மாதிரி ப்ளவுஸுக்கு எந்த சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஏற்கனவே நான் இங்கே மொத்த ஷோல்டர் வந்து சொல்லியிருக்கேன். நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஹோல் உயரம் அப்படிங்கிறது கொஞ்சம் மேலே கீழே அட்ஜஸ்ட் ஆகக்கூடியதான். எக்ஸாக்டாக இந்த அளவு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? இந்த ஆம்ஹோல் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம 5.5 இன்ச்சு வைக்கிறோம். இப்போ 36 இன்ச்சு இருக்கிறவங்களுக்கு நம்ம 5.5 இன்ச்சு வச்சாலும் சரியாக இருக்கும், 6 இன்ச்சு வச்சாலும் சரியாக இருக்கும். ஒரு சிலருக்கு நம்ம இதில் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எதனால அந்த சேஞ்சஸ் வந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு ஒரு சிலருக்கு ஒரு நார்மலான ஆம்ஹோல் ரவுண்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா செஸ்ட் ரவுண்டு எவ்வளோ இருக்கும். இப்போ செஸ்ட் ரவுண்டு 36ன்னு வச்சாலும் அதை நம்ம 4ஆக டிவைட் பண்ணும்போது நமக்கு 9 இன்ச்சு கிடைக்கும். இந்த 9 இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு இருக்கக்கூடிய blouse நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிங்கன்னா 8 இன்ச் வரும். இந்த 8 இன்ச்சு தான் இந்த ஆம்ஹோல் ரவுண்டாக உங்களுக்கு வந்து வரும். ஒரு சிலருக்கு இந்த 1 இன்ச்சை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த armhole height வந்து நம்ம மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது இல்லாமல் நீங்கள் நார்மலாகவே ஒரு கட்டிங் வந்து போடுறீங்க அப்படின்னா ஷோல்டர் ஆம்ஹோல் உயரம் எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு செஸ்ட் ரவுண்டு எவ்வளோ தேவையோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா செஸ்ட் ரவுண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் உள்ளே தள்ளி போகும். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
அதை சொல்லிவிட்டு திருப்பி இங்கே வந்தோன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 3 டைப் ஆஃப் ப்ளவுசஸ் வந்து நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ நெக்கு. ஓகேவா? இது வந்து லோ நெக், அதாவது ஒரு 8 இன்ச்சு அதுக்கு கீழே வரக்கூடிய ப்ளவுசஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். 7 இன்ச்சு 7 இன்ச்சுக்கு கீழே வரதை நம்ம லோ நெக்குன்னு சொல்லுவோம். இதுவே 7 5 6 அப்படி இருக்கிறத ஒரு நார்மலான ஹைட்டு. இது வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க போடக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் அப்படின்னா இந்த கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த செஸ்ட்டும் இந்த நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஹைட்டில் இருக்கும். ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காது. ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் கழுத்தும் வந்து வச்சு போடுவாங்க. இல்லை அப்படின்னா சும்மா கொஞ்சமாக ஒரு 1/2 இன்ச்சோ அல்லது ஒரு 1 இன்ச்சோ முன்ன பின்ன இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய blouse வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் நம்ம வச்சுப்போம். அடுத்தது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா close neck and boat neck அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? அப்போ இது மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து கழுத்து இறக்கமாக இருக்குது, இங்கே சின்ன ஷோல்டர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே கழுத்து அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சின்ன ஷோல்டரும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ டோட்டல் ஷோல்டர் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடியது கம்மியாக இருக்கும் இந்த ப்ளவுஸில். இதில் வந்து இந்த ஷோல்டர் அளவு வந்து அதிகமாக இருக்கும். இதில் வந்து ஷோல்டருடைய அளவு இன்னும் அதிகமாக இருக்கும். சரியா? இந்த 3 ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இது கம்மியாக இருக்கும் ஷோல்டர், இது அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் எழுதிடுறேன். ஓகேவா? இது ஷோல்டரை பொறுத்த வரைக்கும் இது நம்பர் 1, இது நம்பர் 2, இது நம்பர் 3 அப்படின்னு வச்சோன்னா ஃபஸ்ட்டு ஷோல்டர் வந்து இது கம்மியாக இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு நம்ம ஒரு 5 இன்ச்சுன்னு வச்சோன்னா இது வந்து ஒரு 6 இன்ச் இருக்குது அப்படின்னு வைக்கலாம். ஓகேவா? இது வந்து 6 இன்ச்சு அப்படின்னா இது 7 இன்ச்சு. நான் உதாரணத்துக்கு தான் எழுதுகிறேன். 7 இன்ச்சு, அதாவது இதை விட இது அதிகமாக இருக்கும், இதை விட இது அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஷோல்டருடைய அளவு. அடுத்தது நெக்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது பேக் நெக்கு. பேக் நெக்கும் அதே மாதிரி தான். இது ரொம்ப லோவாக இருக்கும். இது வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு 9 இன்ச்சு அல்லது ஒரு 8 இன்ச்சு இருக்குன்னு வச்சுப்போம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 இன்ச்சு தான் இருக்கும். 6 இன்ச்சு 6.5 இன்ச்சு அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே இது இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 2.5 அல்லது 3 அந்த மாதிரி இருக்கும். க்ளோஸ் நெக்குன்னு வரும்போது நமக்கு 1 இன்ச்சுன்னு இருக்கும். ஓகேவா? அடுத்தது நெக்ஸ்ட்டு ஆம்ஹோல் உயரம். இந்த ஆம்ஹோல் உயரம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம், இதுவும் இதுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து ஆம்ஹோல் உயரம் கம்மியாக இருக்கும். ஓகேம்மா? armhole height வந்து இதில் வந்து நமக்கு ஒரு 5.5 இன்ச்சு இருக்குது. அதாவது ஷோல்டரை விட அதே அளவு இருக்கலாம், இல்லை அதை விட கொஞ்சம் அதிகமாக வரலாம். அதே மாதிரி இங்கே வந்து ஆம்ஹோல் ஹைட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா கம்மியாக தான் இருக்கும். ஷோல்டர் அளவை விட இந்த அளவு கம்மியாக உங்களுக்கு வரலாம், இல்லை அதே அளவும் உங்களுக்கு வந்து வரலாம். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் ஹைட்டு கொஞ்சம், அதாவது இந்த ஷோல்டரோட கம்பேர் பண்ணும்போது சேம் இதே அளவு, இல்லைன்னா இதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து உங்களுக்கு வரலாம். ஓகேவா? இங்கே வந்து இப்போ இங்கே 7 இருக்கனால நான் இங்கே ஒரு 6.5 அப்படின்னு எழுதுகிறேன். நீங்கள் இதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். ஓகேவா? அப்போ இந்த சேஞ்சஸ். இதில் அடுத்து செஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது இது வந்து அப்படியே நம்ம 4ஆக டிவைட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சேம் அளவு வச்சு நம்ம கட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ளவுசஸுக்கு ரொம்ப லோவாக போகும்போது சரி சமமாக வச்சுட்டு பேக்கில் மட்டும் இந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி இங்கே நம்ம வந்து என்ன செய்வோம், அளவுகளை செஸ்ட்டில் குறைப்போம்.
இப்போ அடுத்தது அந்த நார்மல் blouse அந்த மாதிரி வரக்கூடிய கட்டிங், அதாவது ஆம்ஹோல் நெக்கு ரெண்டும் ஒரே மாதிரி வரக்கூடிய அளவுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் செஸ்ட் ரவுண்டு கூட அலவன்ஸ் வந்து நீங்கள் இதுக்கு தான் நீங்கள் அலவன்ஸ் வந்து சேர்க்கணும்.
பட் ஃப்ரண்ட்டில் வந்து செஸ்ட்டில் நீங்கள் குறைக்கக்கூடாது.
ஓகேவா? கழுத்து ரொம்ப லோவாக இல்லாமல் கொஞ்சம் ஆம்ஹோல் உயரத்துக்கு கரெக்டாக இருக்க மாதிரி, ஆம்ஹோல் உயரமும் பின்கழுத்து உயரமும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய blouse இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ப்ளவுஸ்னால் நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டு கூட அலவன்ஸ் சேர்க்கணும். இதுக்கு வந்து நம்ம 1/2 இன்ச் அப்படிங்கிறது சேர்க்கலாம். அப்போ 9 இன்ச்சு கூட நான் வந்து ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து 9.5 இன்ச்சாக நம்ம மார்க் பண்ணலாம். ஓகேவா? இதையே நம்ம என்ன செய்யலாம், close neck, boat neck, collar நெக்குக்கும் 9.5 inch 1/2 inch சேர்த்து நம்ம மார்க் பண்ணலாம்.
ஃப்ரண்ட்டில் செஸ்ட் ரவுண்டு வந்து பார்ப்போம். இப்போ பேக்கில் வந்து நம்ம என்னென்ன செஸ்ட் ரவுண்டு எதனால் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து ஃப்ரண்ட்டுக்கும் நீங்கள் என்ன பேக் எடுத்தீங்களோ அதே சேம் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்லேயே எடுத்துக்கலாம். அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணணும். அது என்னங்கிறத சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி லோ நெக்கு உள்ள ப்ளவுசஸுக்கு 8 இன்ச்சுக்கு கீழே, 8 இன்ச் 8 இன்ச்சுக்கு கீழே உள்ள ப்ளவுஸுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இது கூட ஃப்ரண்ட்டில் வந்து செஸ்ட்டில் ஒரு 1/2 இன்ச் அப்படிங்கிறது நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதை 1/2 இன்ச்சு நீங்கள் சேர்த்து எடுக்கிறது எதுக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸில் ஆம்ஹோல் ரவுண்டில் வந்து ஒரு சேஞ்ச் வந்து நம்ம பண்ணணும். அதை நான் தனியாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இதை கூட நம்ம ஒரு 1/2 இன்ச் அப்படிங்கிறது செஸ்ட்டு கூட நீங்கள் சேர்க்கணும். அதே மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் செஸ்ட்டு கூட எந்த அலவன்ஸும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இதில் வந்து ஃப்ரண்ட்டில் கேப் விழாது. இங்கே 1/2 இன்ச் நம்ம சேர்க்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து கேப் இல்லாமல் இந்த blouse வந்து வரும். இதில் வந்து நம்ம டாட் பிடிச்சி ஹூக் பட்டி வி பட்டியெல்லாம் வைக்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் கேப் விழும் இந்த மாதிரி ப்ளவுசஸில். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டு செஸ்ட்டு வந்து பேக் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த ஃப்ரண்ட்டு நெக்கில் இருந்து இந்த மாதிரி கிராஸாக ஒரு லைன் போட்டு நீங்கள் கட் பண்ணணும். ஒரு 1/2 இன்ச் வரைக்கும் இந்த இடத்துல நீங்கள் குறைக்க வேண்டியது இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ பேக்கில் வந்து கழுத்து மேலே தான் இருக்குது. பேக்கில் செஸ்ட்லேயோ ஆம்ஹோல்லையோ உங்களுக்கு லூஸ் வரதுக்கு வாய்ப்பில்லை, அது கரெக்டாக இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு அந்தளவுக்கு பேக் ஷோல்ட்ரு விரிஞ்சிருக்க மாதிரி பேக் ஆம்ஹோல் விரிஞ்சிருக்க மாதிரி ஃப்ரண்ட்டு கிடையாது. அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம இந்த அளவு குறைச்சோம் அப்படின்னா தான் நமக்கு அந்த ஃபஸ்ட்டு ஹூக்கு போடுற இடம் நமக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். நீங்கள் அதை போட் நெக்காக போடுறீங்கனாலும் சரி அல்லது லோ நெக்காக போடுறீங்கனாலும் சரி இந்த இடத்துல இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இந்த கட்டு எங்கே கொடுக்கணும், எது வரைக்கும் கொடுக்கணும்னா இந்த இடத்துல ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, கீழேருந்து ஒரு டாட் பிடிப்போம், இங்கேருந்து ஒரு டாட் பிடிக்கிறோன்னா இந்த டாட் வரைக்கும் நீங்கள் இது கம்மி பண்ணிகிட்டே வந்துட்டு இங்கே கீழே வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு கட் அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி close neck, boat neck, collar neck இந்த மாதிரி வரக்கூடியதுக்கு எல்லாமே நீங்கள் இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? இது மூணுக்குமே வந்து நமக்கு ஒரே ஆம்ஹோல் ரவுண்டு தான் நமக்கு வேணும். ஏன்னா மூணுமே 36 இன்ச் சைஸ் தான், மூணுமே ஒரே ஆளோடைய ரவுண்டு தான். அப்படிங்கிறப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி செஸ்ட் ரவுண்டு என்ன, இப்போ செஸ்ட் ரவுண்டு வந்து நமக்கு 9 தான் இல்லையா?
9, அது கூட 1 இன்ச்சு மைனஸ் பண்ணும்போது நமக்கு 8 இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு வேணும். சப்போஸ் உங்களுக்கு 8.5 இன்ச்சு வேணும்னா 8.5 இன்ச்சு அது பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம 8 இன்ச்சு வச்சே நம்ம பார்ப்போம். இப்போ 8 இன்ச்சுனா இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம 8 இன்ச்சு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இந்த செஸ்ட் அளவு குறையிறதுனால இந்த ஆம்ஹோல் அளவு அதிகமாக வச்சா தான் நமக்கு வந்து வரும். ஏற்கனவே நான் சொன்னேன்னா இங்கே 5.5 இன்ச்சு, இங்கே 5 இன்ச்சு இருந்தால் போதும், இங்கே 5.5 இன்ச்சு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நமக்கு 6.5 இன்ச்சு வந்து தேவைப்படும். அது ஏன் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த கேப்பு, அதாவது இந்த ஷோல்ட்ரு நம்ம இங்கே டா மாதிரி போடுவோம்ல, இந்த கேப்பு வந்து பார்த்திங்கன்னா இதில் கம்மியாக இருக்கும், இதுலேயும் கம்மியாக இருக்கும். ஓகேவா? இதில் வந்து நமக்கு இந்த கேப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த கேப் இங்கே அதிகமாக இங்கே விரிஞ்சு போக போக நம்ம இது மேலே போனால் தான் இந்த ஆம் ரவுண்டும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே இந்த அளவு குறையிறதுனால இந்த அளவை நம்ம அதிகப்படுத்தும் போது தான் இந்த ஆம் ரவுண்டும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவில் நம்ம ஆம்ஹோல் உயரம் கொஞ்சம் அதிகமாக தான் வைப்போம். ஆனால் இந்த கழுத்து இந்த ஷோல்ட்ரு வந்து நம்ம ரொம்ப அதிகமாக வைக்கிறப்ப என்ன ஆகும்னா இந்த இடத்துல உங்களுக்கு இங்கே பாருங்கள், இங்கேயும் நான் டா மாதிரி போடுறேன், இங்கேயும் நான் டா மாதிரி போடுறேன். ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதில் வந்து இந்த கார்னருடைய அளவு 1 இன்ச்சு தான் இருக்கும். இங்கே இந்த கார்னருடைய அளவு 1.5 இன்ச்சு இருக்கும். இங்கே இந்த கார்னர் வந்து இருக்காது. இது இந்த பாயிண்ட் வந்து இன்னும் உள்ளே தள்ளி போட்டு தான் நம்ம இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படிங்கிறது நம்ம வரைவோம். ஓகேவா? அப்படி வரையும் போது இந்த இடத்துல நம்ம 1 இன்ச் அப்படிங்கிறது வைப்போம். பட் இந்த டா மாதிரி போடக்கூடிய இந்த பாக்ஸ் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு முன்னாடி தள்ளி போடணும். இதை நான் தனியாக உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிக்கிறேன், ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம லோ நெக்குக்கு போடுறோம். இது லோ நெக்கு. லோ நெக்கில் சின்ன ஷோல்டர் வந்து சின்னதாக தான் இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆம்ஹோல் ரவுண்டு. இந்த போர்ஷன்ஸு கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? அப்போ இங்கேருந்து நம்ம இப்படி டா மாதிரி போடுறோன்னா இங்கே 1 இன்ச்சு. ஓகேவா? அடுத்தது கழுத்து நார்மலான ஒரு இறக்கம் அப்படிங்கிறப்ப கழுத்து அகலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் வந்து கழுத்து அகலம் கம்மியாக இருக்கும். இந்த சின்ன ஷோல்டரு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆம்ஹோலும் கழுத்தும் கிட்டத்தட்ட ஒரே அளவில் உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து நீங்கள் இப்படி டா மாதிரி போடுறீங்க அப்படின்னா இந்த கேப் வந்து 1.5 இன்ச் அப்படிங்கிறது நீங்கள் வைங்க. ஓகேவா? இதுவே ஒரு போட் நெக் அல்லது ஒரு க்ளோஸ் நெக், காலர் நெக் அப்படின்னா இந்த டா மாதிரி நம்ம இங்கே போடுறோம். இங்கே வந்து நமக்கு ஷோல்டரை விட ஷோல்டர் அளவே தான் இங்கேயும் வரும், இல்லை அதை விட கொஞ்சம் கம்மியாக வைப்போம். இப்போ இந்த இடத்துல இந்த டா மாதிரி போடக்கூடிய இடத்துல ஒரு 1/2 இன்ச்சு முன்னாடி தள்ளி நீங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன செய்யணும், இந்த டா மாதிரி வரையணும். இங்கேருந்து 1 இன்ச்சு கேப்பில் தான் நீங்கள் இந்த ரவுண்ட் அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கணும்.
ஓகேவா? இந்த மூணுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இங்கே 1 இன்ச்சு தான் நம்ம லோ நெக்குக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஆம்ஹோல் உள்வளைவு வந்து எடுக்கக்கூடாது. அப்போ ஆம்ஹோல் உள்வளைவு நம்ம திரும்பியும் எடுத்தோம் அப்படின்னோம்னா ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப இழுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது பாடி பீஸ் சைடு வந்து ஸ்லீவை இழுத்து வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். அப்போ இங்கே வந்து நீங்கள் 1 இன்ச்சு தான் நம்ம பேக்கில் கொடுக்குறோம் லோ நெக்குக்கு அப்படிங்கிறப்போ ஃப்ரண்ட்லையும் நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டில் உள்வளைவு கட் பண்ண வேண்டாம். உள்வளைவு கட் பண்ணாததுனால ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம நெக்கில் வந்து என்ன செய்கிறோம், இங்கே அந்த 1/2 இன்ச் அப்படிங்கிறது நம்ம கூட்டுறோம். இது கூட்டும்போது நமக்கு அந்த டாட் பிடிக்கிறதுக்கு அது எல்லாமே ஈக்குவல் ஆகிடும். ஓகேவா? இதனால தான் நம்ம இங்கே 1/2 இன்ச்சுங்கிறது நம்ம கூட்டுறோம். அடுத்தது இது இந்த ப்ளவுஸில் நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் சேம் அளவே தான் நம்ம வந்து வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது நமக்கு இங்கே ஆம்ஹோல் ரவுண்டில் டாட் பிடிக்கும்போது நமக்கு என்ன செய்யும், இங்கே பேக்கில் 1.5 இன்ச் வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஃப்ரண்ட்டில் என்ன பண்ணணும், 1 இன்ச்சுக்கு இன்னும் உள்ளே தள்ளி நீங்கள் வரைஞ்சிக்கணும். இங்கே உள்ளே தள்ளி வரையும் போது இந்த டாட் நம்ம பிடிக்கிறப்ப அந்த உள்ளே தள்ளி வரைகிறப்ப உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்டு கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும். அந்த எக்ஸஸை நம்ம என்ன செய்கிறோம், இங்கே வந்து டாட்டாக நம்ம வந்து பிடிச்சி விட்டுறோம். அப்போ இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், உள்வளைவு அப்படிங்கிறது நீங்கள் கட் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி இதுக்கு நம்ம உள்வளைவு கட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இதுக்கும் நம்ம வந்து லைட்டாக உள்வளைவு அப்படிங்கிறது கட் பண்ணணும். இப்போ இதுவே வந்து இந்த இடத்துல நம்ம உள்ள தள்ளி தான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல மட்டும் லைட்டாக நீங்கள் என்ன செய்யுங்க, உள்வளைவு அப்படிங்கிறது லைட்டாக இந்த இடத்துல எடுத்து விடுங்க. இது வந்து கொஞ்சம் மேலே இருந்தே நம்ம எடுப்போம். இதில் வந்து இந்த கார்னர் ரவுண்டுக்குள்ளே மட்டும் நீங்கள் கொஞ்சமாக உள்வளைவு அப்படிங்கிறது எடுத்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு லூஸ் அப்படிங்கிறது வராது. ஓகேவா? இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இந்த 3 டைப் ஆஃப் ப்ளவுசஸில் என்னென்ன சேஞ்சஸ் வரும், எதனால் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ இந்த ஷோல்டருமே அது மாதிரி தான். ஷோல்டர் வந்து ஏன் இங்கே கம்மியாக வருது அப்படின்னா இந்த நெக்கு டீப்பாக இருக்கும்போது நெக்கு வந்து நமக்கு விரிஞ்சு கொடுக்கும். அதனால் இதில் ஏன் அதிகமாக வருதுன்னா இங்கே நெக்கு வந்து அதிகமாக விரிஞ்சு கொடுக்காது அப்படிங்கிறதுனால இந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே ஷோல்டர் அப்படிங்கிறத நமக்கு அதிகமாக வைக்கிறோம். இதுக்கும் அதே மாதிரி தான். ஓகேவா? இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 1 இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு, 2 இன்ச்சுக்கு 1/2 இன்ச்சு இந்த இது சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் இந்த நெக்கோட உயரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஷோல்டருடைய அளவை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆம்ஹோல் உயரத்தில் இருந்த டவுட் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆம்ஹோல் உயரத்துக்கு நான் 2 ஃபார்முலா சொல்லியிருக்கேன். மார்பு சுற்றளவை 6 டிவைட் பண்ணி ஒன்று வச்சுக்கோங்க, மார்பு சுற்றளவை 8 டிவைட் பண்ணி அது கூட 1 இன்ச்சு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இதில் எந்த ஃபார்முலா நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரிதான். அதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, இப்போ நீங்கள் ஓகே நான் வந்து இங்கே ஷோல்டர் வந்து மார்க், இங்கே வந்து ப்ளவுஸோட உயரம் மார்க் பண்ணிட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி கணக்கு பண்ணி ஷோல்டர் வந்து கரெக்டாக நான் வந்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது ஆம்ஹோல் உயரத்துக்கு நான் வந்து பாக்ஸ் வந்து போட்டுட்டேன். இங்கேருந்து இடுப்பும் நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஆனால் ஓகேவா? இங்கே வந்து நான் மார்க் பண்ணியாச்சு. இப்போது எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எனக்கு எக்ஸாக்டாக இப்போ 8 இன்ச்சு அப்படிங்கிற இடத்துல 7.5 இன்ச்சு தான் வருது அப்படின்னா, இப்போ நான் 5.5 இன்ச்சு வைக்க சொன்னேன் அப்படின்னா நீங்கள் இப்போ இந்த 5.5 இன்ச்சு நீங்கள் வச்சுறீங்க. ஓகேவா? 5.5 இன்ச்சு வச்சு நீங்கள் இங்கே வந்து இது வந்து ஒரு க்ளோஸ் நெக், அதாவது நார்மலான ஒரு நெக்குன்னு வைப்போமே, ஒரு 5 இன்ச்சு 6 இன்ச்சு உள்ள நெக்குக்கு நம்ம ஷோல்டர் வந்து எடுத்துட்டோம், ஆம்ஹோல் உயரம் மார்க் பண்ணி பாக்ஸ் வந்து போட்டோம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஆம் ரவுண்டு 8 இன்ச்சு வரல அப்படின்னா இந்த 5.5 இன்ச்சுங்கிறத ஆஃப் இன்ச்சாக நீங்கள் கூட்டி எடுத்து ஆம்ஹோல் ரவுண்டு வரையும் போது உங்களுக்கு அதிகமாக வரும். இது இன்ச்சு மட்டும் டிஃப்ரெண்ட் வருதுன்னு வைங்களேன். இந்த ரவுண்டு வந்து போடுறோம்ல, இந்த ரவுண்டில் ஓகேவா, இந்த ரவுண்டில் வந்து இப்போ உங்களுக்கு 8 இன்ச்சு வரணும், ஒரு 7.75 வருது அப்படின்னா 7.75க்கு பதிலாக நீங்கள் வந்து ஆம்ஹோல் உயரத்தை அதிகப்படுத்தணும்னு இல்லை. இந்த ரவுண்டை வந்து கொஞ்சமாக ஒரு லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி இப்படி ரவுண்டு நீங்கள் வரையும் போது உங்களுக்கு அந்த 1/4 இன்ச்சுங்கிறது ஈக்குவல் ஆகிடும். அந்த இடத்துல நீங்கள் இதை வந்து 1.5 இன்ச்சு தான் கரெக்டாக இருக்கணுங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டாம். அப்போ லைட்டாக இங்கே குறைச்சோன்னா சரியாக போயிடும். இதுவே ஒரு 8.25 இன்ச்சு வருது, 8 இன்ச்சுக்கு 8.25 இன்ச்சு வருது அப்படின்னா இதை வந்து கொஞ்சமாக இப்படி லைட்டாக இப்படி மேலே ஏற்றி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுவே ஒரு 1/2 இன்ச்சு வேணும், 3/4 இன்ச்செல்லாம் ரொம்ப கம்மியாக வருது அப்படிங்கிறப்போ நீங்கள் இந்த ஆம்ஹோல் உயரத்தில் கம்மியாக இருந்தால் அதிகப்படுத்தணும், அதிகமாக இருந்தால் நீங்கள் குறைக்கணும் ஆம்ஹோல் ரவுண்டு. ஓகேவா? அது மாதிரி இந்த ஃபார்முலா படி நீங்கள் வச்சாலும் இந்த ஆம்ஹோல் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேலே கீழே இறக்கி வச்சுக்கலாம். இந்த இடத்துல நான் 1 இன்ச்சு சொன்னேன், 1.5 இன்ச்சு சொன்னேங்கிறதுக்காக எக்ஸாக்டாக அதே அளவு வைக்கணுங்கிறதுல ஒரு 1/4 இன்ச்சு முன்ன பின்ன வருதுன்னா நீங்கள் அதை இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட டீட்டெயில் எல்லாம் நம்ம தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம்.
ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சுக்கு மேலே வருதுன்னா ஆம்ஹோல் உயரத்தில் நீங்கள் மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
இப்போ நிறைய பேர் புது சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கீங்க.
ஓகேவா?
அவங்க வந்து முன்பக்க உயரம் எவ்வளோ வைக்கணும், பேக் சைடு உயரம் வந்து எவ்வளோ வைக்கணும், டாட்டுக்கு வந்து எவ்வளோ அளவுகள் எடுக்கணும், ஆம்ஹோல் உயரத்தில் வந்து எனக்கு இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் இருக்குது, இந்த மாதிரி கமெண்ட் வந்து புதுசாக சப்ஸ்கிரைபர்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
இது எல்லாத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு blouse கட்டிங்கில் வரக்கூடிய எல்லா டவுட்டுமே உங்களுக்கு கிளியர் ஆகிடும்.
அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளாஸு. அடுத்து வந்து உங்களுக்கு பேக் உயரம் யார் யாருக்கு எப்படி வரும், ஃப்ரண்ட் உயரம் யார் யாருக்கு எப்படி வரும், பட்டியில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் வந்து வருமா, பேக்கில் உயரம் அதிகமாக, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரீ கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். உங்களுக்கு இதில் சின்ன சின்ன டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோ நான் டெய்லரிங் சம்மந்தமாக போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோஸை வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ பழைய சப்ஸ்கிரைபரும் சரி, புது சப்ஸ்கிரைபரும் சரி, உங்களுக்கு நீங்கள் டவுட் கேட்க கேட்க நான் ஒவ்வொன்றுக்கும் நான் தனித்தனியாக வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். இப்போ இது எல்லாத்தையுமே மொத்தமாக கலெக்ட் பண்ணி உங்களுக்கு பேக்குக்கு தனியாக, ஃப்ரண்ட்டுக்கு தனியாக, ஷோல்டர் இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நான் தனித்தனியாக உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து வீடியோ கொடுத்துட்றேன். ஸோ இதை உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஆம்ஹோல் உயரம், ஆம்ஹோல் ரவுண்டை பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் டெய்லரிங் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் அதுக்கும் உங்களுக்கு ரிப்ளை வந்து பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.